நான் என்ன சத்தியமாக சொல்லட்டுங்களா, என் தம்பிக்காரன் இல்லை. என் தம்பிக்காரன் இப்போ இறந்து இப்போ பதினேழு பதினேழரை நடக்க போகுது. கூட இருந்திருந்தா நினச்சிக்கோ, இன்னும் என் தோல் அவனுக்காக இருக்குது, என் தம்பிக்காரனுக்காக. ஏன்னா நான் வளர்த்துனதோட இந்த என் பொண்டாட்டி ரொம்ப வளர்த்துருக்கிறான், பாசமோடு வளர்த்துருக்கிறான். ஆனால் அவனுக்கு வந்து இல்லை, ஒரே ஒரு பொட்டை புள்ள தான் இருக்குது. இன்னும் அந்த பொட்டை பிள்ளை என்ன என்னை எதிர்க்கி என்னை அப்பான்னு கூப்பிட்றதுக்கு எனக்கு வெக்கமாக இருக்குது. ஏன்னா என் தம்பிக்காரன் இல்லை. தம்பின்னா என்னான்னு தெரியுங்களா? நான் சொல்லிட்டு உங்ககிட்ட போய் தம்பி வந்து இருக்காத இருக்கிறவன் வந்து மதிக்கலன்னா நினச்சிக்கோ, அவன் அண்ணனே கிடையாது. தம்பி இல்லாத டைம்ல அவன் யோசிக்கிறான் பார்த்தியா, அப்பதான் அவன் நினச்சி பார்ப்பான் தம்பின்னா என்னதுன்னு. நான் இருக்கும் போதுல நான்லாம் அப்படி அனுபவிச்சேன். என் தம்பிக்காரன் என்ன கேட்டாலும் நான் வாங்கி கொடுப்பேன். என் பிள்ளை தான், என் பையன், எங்கள் பையன் கடைக்கு போயிருக்கிறான். என் பையன் கூட செருப்பு கேட்பான், துணி கேட்பான், நான் அவனுக்கு வாங்கி கொடுக்க மாட்டேன். முதல் என் தம்பிக்காரனுக்கு தான் வாங்கி கொடுப்பேன்.